Hi hello friends, welcome back to Roadside Ambanis. எல்லாம் தமிழக வெற்றி கழக தோழர்களுக்கும் பொதுமக்களாகிய அனைவருக்கும் வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறேன். ஸோ ரீசெண்டாக நம்ம 2-3 வீடியோஸ்லாம் போட்டிருப்போம், நீங்கள் பார்த்துருப்பீங்க. அதாவது சாட்டை துரைமுருகன் நண்பர் அவர் பேசின விஷயங்களாக இருக்கட்டும், அதே மாதிரி இப்போ ரீசெண்டாக நியூஸ் கூட நேற்று ஈவினிங் பார்த்தீங்கன்னா மாலை மலரில் ஒரு பெரிய ஆர்டிக்கல் மாதிரி வந்தது. அதாவது விஜயனன் ப்ளஸ் அதிமுக, அதாவது ஏடிஎம்கேவும் சரி டிஎம்கேவும் சரி, எப்போவுமே பெரும்பாலும் பார்த்திங்கன்னா நம்ம விஜயண்ணனை தொடாமல் அவங்க இப்போ சமீப காலமாக அரசியல் பண்ணுறதே கிடையாதுன்னே சொல்லலாம். அந்த அளவுக்கு பார்த்திங்கன்னா நிறைய இடத்துல நடந்துகிட்ருக்கு. அதே மாதிரி நம்ம எத்தனை வாட்டி சாட்டை துரைமுருகனுக்கு பதில் சொன்னாலும் இல்லைடா நாங்கள் உங்ககிட்ட வந்து அடி வாங்கினே தான் இருப்போம். அதாவது ஒரு வாட்டி சொன்னால் விட்டுட்டா போயிடணும், திரும்ப திரும்ப நம்மக்கிட்ட வந்து அடிபட்டு போகிறது இது நமக்கு எந்த மைனஸுமே கிடையாதுங்க. அவங்க கட்சிக்கு இது ஒரு மிகப்பெரிய பாதிப்பு. ஆனால் ரீசன் என்னென்னா, அவங்க நம்மளை தொட்டால் அவங்களோட ஹிஸ்ட்ரியை நம்ம எடுத்து வெளியே சொல்கிறோம், இது மக்கள் எல்லாருமே பார்க்குறாங்க. அதனால் நம்ம கேட்குற கேள்விகள் அந்த மாதிரி இருக்குது. சமூக வலைத்தளத்தில் நம்ம பசங்க தோழர்கள் பண்ணுற அந்த செயல்பாடுகள்லாம் பார்த்தா கட்சியை கலைச்சிட்டு போயிடலாண்டா அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா நாம் தமிழர் கட்சி திங்க் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்கன்னு சொல்லலாம். ஸோ இதை பற்றி தான் இன்றைக்கி வீடியோ எடுத்துகிட்டு வந்திருக்கேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதாவது நேற்று பார்த்தீங்கன்னா நம்ம தளபதியோட தலைமைச் செயலகம் அந்த ஆஃபீஸ்லேருந்து ட்விட்டர் பேஜ்லேருந்து ஒரு அறிக்கை ஒன்று வந்தது. அதாவது பார்த்திங்கன்னா சமீப காலமாகவே பார்த்தீங்கன்னா தளபதி விஜயண்ணனும் அதாவது அதிமுக அதாவது ஏடிஎம்கேவும் பார்த்தீங்கன்னா ரொம்ப நாளாக கூட்டணி சேர போகிறாங்க, பேச்சுவார்த்தைகள் போயிட்டுருக்கு, அவங்க துணை முதலமைச்சராக போகிறாங்க, இவங்க துணை முதலமைச்சராக போகிறாங்க, இத்தனை சீட்டு கேட்டிருக்காங்க, இந்த மாதிரி ஏகப்பட்ட ரூமர் சுற்றி போயிட்டுருக்கு. என்னை சுற்றி நிறைய பேர் அதை கேட்க ஆரம்பித்தாங்க. நம்ம லோக்கல் எல்லாம் நிறைய பேர் இதை பற்றி விசாரித்தாங்க. என்ன அப்படியா நீங்கள் ரெண்டு பேரும் சேர போகிறீங்களாமே, நியூஸ்லாம் வருது. அது எங்களுக்கு தெரியாங்க, தலைமை முடிவு பண்ணாதான் நம்மளால் அதை சொல்ல முடியும். இப்போதைக்கு ஒஃபிஷியலாக யாருமே எதுவும் சொல்லலை. நான் தளபதி விஜயன்னா அவரோட எதிரி யாருன்னு தீர்மானிச்சிட்டார். கொள்கை அந்த திருவிழாலே சொல்லிட்டார், நமக்கு யார் எதிரி, நம்ம எதை நோக்கி பயணிக்க போகிறோம், நம்ம யாரை எதிர்க்க போகிறோன்றதை தெளிவாக சொல்லிட்டாருன்னு சொல்லலாம். அதே மாதிரி அவர் பிப்ரவரி மாதம் கட்சி அனௌன்ஸ் பண்ணும்போதே ஒரு அறிக்கை விட்டுருந்தார், அதில் தெளிவாக சொல்லியிருந்தார். ஸோ நான் என்ன பண்ண போகிறேன், 2026 எலெக்ஷன் தான் வரப்போகிறேன், நடுவில் வேறு எந்த எலெக்ஷனுக்கும் நான் வரப்போகிறதில்ல, என்னோட வியூ கரெக்டாக இருந்திருக்கு அப்போவே பக்காவாக தெளிவாக சொல்லியிருந்தார். அதே மாதிரி அவரோட ஒவ்வொரு அறிக்கையிலையும் பார்த்தீங்கன்னா அவர் சொல்கிற விஷயங்கள் அவ்வளோ தெளிவாக இருக்கும். நான் இதை தான் பண்ண போகிறேன்னா கரெக்டாக அந்த டைமில் அதை பண்ணிவிடுவார். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா மாநாடு முடிஞ்சதுலேருந்து நம்ம பவரை பார்த்ததுலேருந்து அவ்வளோ கூட்டம் வந்ததுலேருந்தே பார்த்தீங்கன்னா தமிழகத்தில் அரசியல் வட்டாரத்தில் எல்லாருக்குமே பயம் வந்துச்சுங்க. உண்மையாக சொல்லப்போனால் எல்லாருக்குமே பயம் வந்துச்சு. இப்போ ரீசெண்டாக நான் 2 வீடியோ கூட போட்டிருப்பேன், நீங்கள் பார்த்துருப்பீங்க. சாட்டர்டே சண்டே நம்ம பூத்தில் உட்காந்து அந்த ஓட்டர்ஸ் ஐடி பேர் திருத்தம் அதெல்லாம் பண்ணும்போது நமக்கு கிடைச்ச ரெஸ்பான்ஸை வச்சு நம்ம இமேஜின் கூட பண்ண முடியாது அந்த அளவுக்கு வெற்றி நமக்கு இருக்குன்ற மாதிரி நம்ம சர்க்கிளில் எல்லாருக்குமே தெரிய ஆரம்பிச்சிச்சு. கண்டிப்பாக உளவுத்துறை மூலயமா இப்போது நம்ம கரண்டில் இருக்கிற கட்சிக்காரங்க எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். ஸோ என்னடா அது தமிழக வெற்றி கழகம் எல்லாம் பசங்களாக இருக்காங்களே, இவ்வளோ லேடிஸ். ஆனால் பூத்திலலாம் பார்த்தீங்கன்னா எனக்கு தெரிஞ்சு லேடிஸ் வந்து கம்மியாக தான் உட்காருவாங்க. ஸோ தமிழக வெற்றி கழகத்தை பொறுத்த வரைக்கும் எல்லா பூத்திலையும் பார்த்தீங்கன்னா மினிமம் 2 லேடிஸ் இருக்காங்க. ஸோ அந்த மாதிரி இருக்கும்போது பார்த்தீங்கன்னா லேடிஸ்லாம் தைரியமாக வந்து பேசுகிறாங்க, அப்ரோச் பண்ணுறாங்க, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடந்துட்டுருக்கு. ஸோ அதில் ஒரு தாக்கம் ஏற்பட்டுச்சுன்னே சொல்லலாம். ஸோ அதே மாதிரி ரீசெண்டாக நிறைய கேள்வி கேட்டாங்க. அதாவது எடப்பாடி சார்கிட்ட வந்து நிறைய ப்ரெஸ் மீடியா கேட்டாங்க, எல்லாருமே விமர்சனம் பண்ணாங்க. தலைவர் விஜய் மட்டும் உங்களை எதுவுமே சொல்லலையேன்னு சொல்லும்போது அவர் எப்படியோ நம்ம கூட சப்போர்ட் இருக்கிற மாதிரியே ஒரு பதிலாம் சொல்லியிருப்பார். ஸோ அது முடிஞ்சதுலேருந்தே பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு பரவலாகவே தமிழகத்தில் அந்த மாதிரி தான் பேசப்பட்டிருக்கு. ஸோ இதெல்லாம் வந்து தளபதி விஜய் அண்ணனோட பார்வைக்கும் அவர் ஆன்லைனில் பார்க்குற விஷயங்கள் எல்லாம் அவருக்கும் போயிருக்கு. ஸோ என்னடா இது நம்மளை தப்பாக கைடன்ஸ் பண்ணுறாங்களோ, நம்ம பேரை வச்சு வேறு ஏதோ பண்ணுறாங்களோன்ற ஒரு விஷயத்தினால பார்த்தீங்கன்னா இமீடியட்டாக பார்த்தீங்கன்னா தலைமையிலேருந்து நம்ம ஜெனரல் செக்ரட்டரி பொதுச் செயலாளரான புஸ்ஸி ஆனந்த் சார் பார்த்தீங்கன்னா நேற்று அவரோட அந்த தலைமை பேஜில் பார்த்தீங்கன்னா அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. இதை மாதிரி நாங்கள் வந்து கரெக்டான பாதையில் போகிறோம், நாங்களும் வேறு கட்சியும், அதாவது பேரோடே சொல்லிட்டார், நாங்களும் ஏடிஎம்கேயும் நாங்கள் கூட்டணின்ற மாதிரி விஷயங்கள்லாம் கேள்விப்பட்டோம், இது வரைக்கும் அதிகாரபூர்வமாக நாங்கள் எதுவுமே அந்த மாதிரி அனௌன்ஸ் பண்ணவும் இல்லை, எங்களுக்கு அந்த பிளானும் இல்லைன்ற மாதிரி தெளிவான ஒரு அறிக்கை வந்துச்சுன்னு சொல்லலாம். அது வந்த அப்புறம் இன்னும் கொஞ்சம் அரசியல் வட்டாரத்தில் நிறைய பேர் பேச ஆரம்பிச்சிட்டாங்க. ரீசெண்டாக அதாவது சாட்டை துரைமுருகன் அவர் போட்ட வீடியோ ரீசெண்டாக என் பார்வைக்கு வந்தது. ஸோ எப்போவுமே நான் அவர்கிட்ட சொல்கிற விஷயங்கள் தான், தலைவா எங்களை நோண்டாதீங்க, உங்களுக்கு அரசியல் பண்ணணுமா வேறு யாரோ வச்சு பண்ணுங்க. இப்போ நம்மளை நோண்டி நோண்டி என்ன ஆகுதுன்னா, இப்போ நாம் தமிழ்லேருந்து ஏதாவது ஒரு ஆள் கலைஞ்சி போயிட்டாங்கன்னா உடனே மீடியா வர காரணம் என்ன தெரியுமா? அவர் சொல்கிறாரு, நாங்கள் வந்து பிரபலமாக இருக்கோம், அதனால தான் நாம் தமிழ்லேருந்து ஒருத்தர் பிரிஞ்சு போய் சண்டை போட்டால் உடனே அரை மணி நேரத்தில் நியூஸ் சேனல்லாம் வருது. அது காரணம் அது கிடையாதுங்க. நாம் தமிழ்லேருந்து வர எல்லாருமே பார்த்தீங்கன்னா தமிழக வெற்றி கழகத்தில் வந்து இணையிறாங்க. ஸோ அது ஒரு எக்ஸ்க்ளூசிவ் நியூஸ். தளபதி விஜயனோட பேர் இருந்தால் வியூஸ் போவோம், நிறைய பேர் பார்ப்பாங்கன்றது எல்லாருக்குமே தெரியும். ஸோ இந்த கட்சியிலேருந்து வரவன் எல்லாருமே பார்த்தீங்கன்னா யாருமே ஏடிஎம்கேக்கும் போக மாட்டாங்க, டிஎம்கேக்கும் போக மாட்டாங்க. அவங்க நேராக வர்றது தலைவர் விஜய் அண்ணனை பார்க்க தான். ஆனால் ரீசன் என்னன்னா அந்த கட்சியில் இருக்கிற பாதி பேரும் விஜய் அண்ணனோட ஃபேன்ஸு தொண்டர்கள். ஸோ அண்ணன் கட்சி ஆரம்பிக்காமல் வரும் நடிகராக இருந்த காலத்துலேருந்தே பார்த்தீங்கன்னா அவரோட படங்களை கட்ட விட்டு எனக்கு தெரிஞ்சே நிறைய பேர் இருக்கு. அவங்களாம் பார்த்தீங்கன்னா ஓட்டு சீமான் அண்ணனுக்கு போட்டிருந்தாங்கன்னா படம் ரிலீஸ் எல்லாம் பார்க்கும்போது நம்ம கிட்ட வருவாங்க. அப்போ எப்போவுமே என்ன சொல்லுவாங்க, ஓ எனக்கு ஏடிஎம்கேவும் பிடிக்காது டிஎம்கேவும் பிடிக்காது, வேறு வழி இல்லாமல் நாங்கள் இங்கே இருக்கோம். ஸோ அண்ணா ஆரம்பிச்சாருன்னா சந்தோஷமாக இருக்கும், அப்போவே நான் கேள்விப்பட்டிருக்கேன். ஸோ அந்த மாதிரி களங்கள்லாம் போயிட்டு இருந்தது. ஸோ அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒருத்தர் வெளியே வந்த உடனே மீடியா போய் என்ன பிரச்சனை உங்களுக்கும் உங்கள் கட்சி தலைவருக்கும் என்ன பிரச்சனை, நீங்கள் அடுத்து எந்த கட்சியில் சேர போகிறீங்க, இந்த மாதிரி தான் நடந்துட்டு இருக்கு. ஸோ சாட்டை முருகன் ரீசெண்டாக சொன்னார், அதாவது புஷ்பா 2க்கு பீகாரில் பார்த்தீங்கன்னா லான்ச்சுக்கு கூட்டம் அதிகமாக வந்தது. அதையும் தமிழகத்தில் நடந்த ஒரு அரசியல் கட்சியும் லிங்க் பண்ணி பேசுறது எந்த அளவுக்கு அவரோட அரசியல் புரிதல் இருக்குன்னு பாருங்க. நிஜமாலே ஒரு முட்டா பையனே சொல்லுவேன் நான். அதாவது ஒரு படத்துக்கு திரைப்படத்துக்கு வந்த கூட்டத்தையும் நம்ம கட்சி நம்ம மாநாடு நடந்த கூட்டத்தையும் கம்பேர் பண்ணி பேசுகிறாருன்னா அவர் என்னை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா நாம் தமிழர் கட்சி இது வரைக்கும் ஒரு எம்எல்ஏ எம்பி ஒரு கவுன்சிலர் கூட ஆக முடியல. அதுக்கு ரீசன் என்ன பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி முட்டாளங்களை அவர் கூட வச்சிருக்கிறனால தான். தெளிவான ஆளுங்கள் இருந்தாங்கன்னா எனக்கு தெரிஞ்சு அட்லீஸ்ட் ஒரு சீட்டாச்சும் அடிச்சிருக்கணும். ஸோ அவருக்கு நான் சொல்ல விரும்புறது தான், கூட்டம் கூடிச்சு, கூட்டமெல்லாம் யாருக்கு வேணா வருங்க. எந்த திரைப்படம் ஏன் சாதாரண ஒரு காமெடி ஆக்டர் ரோட்டில் வந்து நின்னா கூட கூட்டம் கூடும். அதாவது எலெக்ஷன் டைமில் பிரச்சாரத்துக்கெல்லாம் நிறைய நடிகர்கள், சின்ன திரை நடிகர்கள்லாம் வருவாங்க. அவங்க வரும்போதும் கூட்டம் கூடும், அது இயல்பு. தமிழகத்தில் மட்டுங்க, அது நம்ம வேர்ல்ட்லேயே அது வந்து அதுக்கான ஒரு கிரேஸ் கண்டிப்பாக இருக்குது. அதெல்லாம் ஓட்டா மாறுமான்னு கேட்டிங்கன்னா அதுக்கான ஒரு சிறந்த பதில் நான் சொல்கிறேன்.
கவுன்சிலர் எலெக்ஷன் வந்தது. அதாவது நாங்கள் அப்போ மக்கள் இயக்கமாக இருந்தோம், கட்சியெலாம் நாங்கள் ஆரம்பிக்கவே கிடையாது. நாங்கள் மக்கள் இயக்கமாக பயணிச்சுட்டு இருந்தோம். நிறைய நலத்திட்ட உதவிகள், அது மட்டும் இல்லாமல் திட்டங்கள், விலையில்லா விருந்தகம், ரொட்டிப்பால் முட்டை திட்டம், அதே மாதிரி இலவச பயிலகம், அப்புறம் இலவச சட்ட ஆலோசனை மையம், அப்புறம் விழியகம், குருதியகம், இந்த மாதிரி நிறைய திட்டங்களை நாங்கள் அனௌன்ஸ் பண்ணி தொடர்ந்து ஒரு 10 வருஷமாகவே நாங்கள் பயங்கரமாக பயணிச்சுட்டு இருக்கோம். மக்கள் இயக்கமாக இருக்கும்போதே பயங்கரமாக போயிட்டுருக்கோம். அந்த டைமில் எலெக்ஷன் வந்து கவுன்சிலர் எலெக்ஷன். ஸோ தமிழகத்தில் கிட்டத்தட்ட 160க்கு மேலே பார்த்தீங்கன்னா கவுன்சிலர் எலெக்ஷனுக்கு நம்ம மக்கள் இயக்கம் சார்பாக பார்த்தீங்கன்னா நாங்கள் எங்கள் பொதுச் செயலாளரும் எங்கள் தளபதி சொல்லி எல்லாருமே நிற்க வச்சுருந்தாங்க. ஸோ இது மீடியாவில் எல்லா இதுலேயும் வந்ததை தான் நீங்கள் எல்லாருமே பார்த்துருப்பீங்க. ஸோ 160 இடத்துக்கு மேலே எக்ஸாக்டாக எவ்வளோன்னு என்னால் மேக்ஸிமம் 160 தான் நினைக்கிறேன், அதுக்கு மேலே கிடையாது. ஸோ அவ்வளோ இடத்துல வந்து கேண்டிடேட்ஸை நிப்பாட்டினாங்க. இதில் என்ன ஒரு சுவாரஸ்யமான விஷயம்னு பார்த்தீங்கன்னா, இதுக்கு தளபதி விஜய் அண்ணா வந்து மைக்கு பிடிச்சி பேசலை, என் கேண்டிடேட் இவர் ஓட்டு போடுங்கன்னு சொல்லலை. ஸோ அவரோட ட்விட்டர்லேயும் அவரோட ஃபேஸ்புக்லேயும் எந்த சமூக வலைத்தளத்துலையும் எங்களுக்கு ஆதரவு கொடுங்கன்னு சொல்லி ஒரு போஸ்ட் கூட அவர் போடல. அவர் சொன்ன ஒரே விஷயம், என்னோட முகத்தை பயன்படுத்திக்கோங்க, நீங்கள் உங்கள் ஏரியாவில் நல்ல விஷயங்கள் பண்ணியிருந்தீங்கன்னா தைரியமாக நில்லுங்க அப்படின்னாரு. ஸோ அதே மாதிரி கிட்டத்தட்ட 160 இடத்துக்கு மேலே பார்த்தீங்கன்னா எங்கெங்கே மக்களுக்கு நம்ம நிறைய சேவைகள் பண்ணணுமோ, எங்கே நம்மளை வந்து பயங்கரமாக ஒரு வரவேற்பு வருதோ அந்த இடத்துல எல்லாம் பார்த்தீங்கன்னா தமிழகம் வெற்றி கழகம் சார்பாக நிப்பாட்டினாங்க. ஸோ ஒரு மேஜிக்கான விஷயம் என்னன்னு சொன்னீங்கன்னு பார்த்தீங்கன்னா, இந்த இடத்துல வந்து எல்லா கட்சிக்காரங்களும் நின்னாங்க. நாங்கள் நின்று அந்த 160 இடத்துக்கு இடம் சொன்னாலும் அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஏடிஎம்கே, டிஎம்கே, பாரத ஜனதா கட்சி, பிஜேபி, நாம் தமிழர், கமலஹாசன் கட்சி, எல்லா கட்சியும் அந்த இடத்துல போட்டிட்டுச்சு. 129 இடத்துல ஜெயிச்சிருக்கோம். எப்படி 129 இடத்துல பார்த்தீங்கன்னா நம்ம வெற்றி பெற்றிருக்கோம். இது வந்து சாதாரணமான விஷயம் கிடையாது. இதே நடிகர் தான் கமல் சாரும். ஸோ அரசியல் வந்தார், நிறைய இடத்துல நிப்பாட்டினாங்க. எவ்வளோ சதவீதம் வந்துச்சு உங்கள் எல்லாருக்குமே தெரியும், எத்தனை பேர் ஜெயிச்சாங்க உங்கள் எல்லாருக்குமே தெரியும். இதே நாம் தமிழர் கட்சி சொல்கிறாங்கன்னா நாங்கள் 8% வாக்கு அங்கீகாரம் வந்துச்சு அப்படி இப்படின்றாங்களே, ஒரு கவுன்சிலரை காட்டுங்க. சரி வானாங்க கவுன்சிலர், ஒரு வார்டு மெம்பரை காட்ட சொல்லுங்க. அவங்க கட்சியில் சாட்டை துரைமுருகன் அவ்வளோ லிஸ்ட் எடுத்து பேசுகிறாருல, அல்லு அர்ஜுனுக்கு கூட்டம் கூடிச்சு, விஜய்க்கு கூட்டின கூட்டம் வந்து ஓட்டா மாறுமான்னு கேட்டிங்கன்னா இது ஓட்டா மாறுனது தானே. இது வரைக்கும் கட்சி ஆரம்பிக்காம சுழற்சியா தளபதி விஜய் மக்கள் இயக்கம் பேர்ல விஜயனோட முகம் மட்டும் வச்சு ஓட்டு கேட்டிருக்காங்க. அந்த இடத்த இப்போ ஒரு வாட்ஸ்அப் குரூப் போட்டு அங்கே கவுன்சிலர் ஆனவங்க, வார்டு மெம்பர், நகராட்சி தலைவர் எல்லாரும் ஆனவங்கள வாட்ஸ்அப் குரூப் போட்டு எங்கள் பொதுச் செயலாளர் தினந்தோறும் என்னென்ன போயிட்டு இருக்காங்க, ரோடு சரியா இருக்கா, லைட்டு சரியா இருக்கா, மழை பெஞ்ச தண்ணி நிற்கிதா, கீப்பானா இருக்காரு. அந்த அந்த ரிசல்ட், அவங்க ஜெயிச்ச ரிசல்ட் வந்ததெல்லாம் இன்ன வரைக்கும் பார்த்தீங்கன்னா அந்த மக்களுக்கான விஷயங்களை பண்ணிக்கிட்டே இருக்காரு. இது எத்தனை கவுன்சிலர் பண்ணுறாங்க, எத்தனையோ எதிர்கட்சியாக இருக்கட்டும் ஆளுங்கட்சியாக எல்லாருமே இதை பண்ணாங்களே. அந்த ஜெயிச்ச கவுன்சிலர்லாம் இன்னும் என்ன பண்ணுறாங்க? நாங்கள் ஜெயிச்ச உடனே அதுக்கான விஷயங்கள் ரோடு போடுறதா இருக்கட்டும் எல்லாமே பார்த்தீங்கன்னா அப் டு டேட் நடந்துட்டு இருக்கு. டெய்லி விஜயண்ணனுக்கு அந்த பார்வைக்கு அதை எடுத்துகிட்டு போயிட்டு இருக்கு. இதே நாம் தமிழர் கட்சியில் எத்தனை கவுன்சிலர் இருக்காங்க சொல்லுங்க, சொல்ல முடியுமா? இவ்வளோ கூட்டம் குடிச்சு மழையில நின்று பேசினாரு, பிளாஸ்டிக் சேர்ல உட்காந்து பேசினாரு, மக்களோட மக்களாக இருந்தார், இவ்வளோ மக்களோட இருக்காருல்ல, காட்ட சொல்லுங்க, ஒரு கவுன்சிலரை காட்ட சொல்லுங்க, நான் சொல்லிடுறேன். கூட்டம் கூடுறது மேட்ரு கிடையாது. கூட்டம் கூடுறவங்க எல்லாம் தொண்டர்களாக இருக்கணும், தோழர்களாக இருக்கணும், தளபதியை பிடிச்சவங்களா இருக்கணும், மக்களுக்கு சேவை செய்வங்களா இருக்கணும். ஸோ எங்கள் கூட இருக்கிறவங்க எல்லாருமே, நானே இப்போ நான் பேசுகிறவங்க கிட்ட என் பேர் உங்கள் எல்லாருக்குமே தெரியும், என் பேர் அஸ்வின்றது எல்லாருக்குமே தெரியும்.
என் பேஜ், என் ப்ரொஃபைல் வில்லிவாக்கம் ஜே அஸ்வின், என்னோட இன்ஸ்டாகிராம் பக்கத்தில் போய் நீங்கள் பாருங்கள். ஸோ என்னோட ட்விட்டர் பக்கத்தில் போய் பாருங்கள். நான் பண்ண விஷயங்களை பார்த்தாலே நாம் தமிழரில் ஒரு அடிப்படை தொண்டன் கூட அந்த விஷயத்தை பண்ணியிருக்க மாட்டான். நான் மன்ற தலைவராக இருக்கும்போதே அந்த விஷயங்கள் பண்ணேன். போன புயல் வந்த போது நம்ம சேனலில் நீங்கள் வீடியோஸ் பார்த்துருப்பீங்க. வீடு வீடாக போய் 1000 ரூபா கொடுத்தோம் நாங்கள். எந்தெந்த குடிசை வீடு இருக்கோ தேடி தேடி போய் அந்த வீட்டுக்கு 1000 ரூபா கொடுத்தோம். இதே நாம் தமிழர் கட்சியில் எவனாச்சும் ஒரு குண்டூசி வாங்கி கொடுத்துருப்பானா? போராட்டம் மட்டும்தான். எங்கன்னா ஒரு பிரச்சனை இருக்குதா, ஏ கூப்பிட்றா 10 ப்ரெஸ்ஸை, பிஆர்ஓ கூப்பிட்றா, இந்த எல்லா மீடியாவும் வர சொல்கிறா. அங்கே வந்து அவனை எதிர்த்து பேசுறது, இவனை எதிர்த்து பேசுறது, அதுக்கு தீர்வு கொடுங்க, இதுக்கு தீர்வு கொடுங்க சொல்கிறத தவிர மக்களுக்கான ஒரு நயா பைசா செலவு பண்ணது கிடையாது. அதெல்லாம் இல்லாமல் பெருசாக அப்படி சோப்பு போட தெரியும், படத்தில் நடிக்க தெரியும், தலைவன் என்ன பண்ணான்ற ட்விட்டரில் எல்லாருக்குமே தெரியும். ஒவ்வொரு நாள் இந்த வெப்சீரிஸ் வர மாதிரி ஹாட் ஸ்டார்லேயும் ஒவ்வொரு சமூக வலைத்தளங்களும் வெப்சீரிஸ் வரும் பார்த்தீங்களா, சீசன் 1 சீசன் 2 அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா சீமான் அவர்களோட விஜயலட்சுமியோட சீசன் 1 சீசன் 2, அதுக்கப்புறம் அந்த நிர்வாகிகள் பாலியல் வழக்கெல்லாம் வந்து பாருங்க, அதோட சீசன் 1 சீசன் 2 இந்த மாதிரி வரதே தவிர வேற எதுவும் எனக்கு தெரிஞ்சு பெருசாக எதுவுமே தெரியல. ஸோ இதுதான் சொல்கிறேன், நம்மக்கிட்ட வாய் கொடுத்து வாய் மாட்டிக்கிறாங்கன்னு சொல்கிறேன். இந்த விஷயம் தான் அவர் சொல்கிற. அல்லு அர்ஜுனுக்கு பீகாரில் கூட்டம் கூடிச்சு வர வைக்கிறதுக்கு நான் பார்த்த அந்த படத்தோட மாஸ் அந்த மாதிரி பார்ட் 1 அந்த மாதிரி ஹிட்டாக இருந்தது. ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா அதுக்கு ஒரு கிரேஸ் இருக்குது, அது இல்லைன்னு நம்ம சொல்லவே முடியாது. இதே தளபதி விஜய் அண்ணா நெய்வேலியில் கூட்டின கூட்டம் உங்களுக்கு தெரியும். இதே விஜய் அண்ணா இல்லாமலே ரோகிணி திரையரங்கத்தில் ட்ரெய்லருக்கு மட்டும் எவ்வளோ கூட்டம் கூடிச்சு தெரியுமா? இது வரைக்கும் சினிமா வரலாற்றுலேயே அந்த மாதிரி ஒரு நடிகருக்கும் கூடல. ரோகிணி தேட்டர் ஓனர் சொல்கிறாரு, அந்த ஃபூட்டேஜ் எல்லாம் நீங்கள் பார்த்துருப்பீங்க, வாரிசு லாஞ்சுன்னு நினைக்கிறேன், அந்த அளவுக்கு கூட்டம் எல்இடி போட்டிருக்காங்க. இல்லை விஜய் அண்ணன் கிடையாது, யாருமே வரல, எங்கள் கட்சியிலேருந்து ஒருத்தர் வரல, அங்கே வரும் ஃபேன்ஸு மட்டும்தான். ஃபேன்ஸு மட்டும் வரும்போதே அந்த அளவுக்கு கூட்டம் கூடியிருக்குன்னா ஒரு அல்லு அர்ஜுன் மாதிரி ஸ்டார் வரும்போது கூட்டம் கூட தான் செய்யும். அந்த லோக்கல் ஏரியாவில் அந்த மாதிரி தான் இருக்கும். அந்த அந்த இடம் எந்த மாதிரி இடம்னு நமக்கு தெரியாது. தமிழ்நாட்டில் அந்த மாதிரி கூடுமா கேட்டிங்கன்னா டவுட்ஃபுல். ஆனால் சிட்டிக்குள்ளே அந்த மாதிரி டிராஃபிக்காக விஷயங்கள் இருக்கும். அது ஊர் சைடில் கிரவுண்டில் அந்த மாதிரி இடத்துல வச்சிருக்காங்க. அதுக்கான ப்ரொமோஷன், அது ப்ரொமோஷன் போது கூட்டத்தை சேர்க்கறதுக்கு என்னென்ன பண்ணுமோ அதை பண்ண தான் செய்வாங்க. ஸோ எங்களை மாதிரி மாநாடுக்கு எங்கள் மாநாடுக்கு வச்ச மாதிரியெல்லாம் யாரும் வைக்க முடியாது. அது அரசியல் வேறு. இதே அரசியல் வரலாற்றில் பவன் கல்யாண் சார் இருக்கார், சிரஞ்சீவி சார் இருக்கார், இவங்கெல்லாம் அந்த இண்டஸ்ட்ரியில் இருக்கவங்க தானே. இவங்க போட்ட மாநாடு போட்டிருக்காங்க. ஏன் நான் வேறு கண்ட்ரி வேறு இது விட்டுருங்க, எங்கள் ஸ்டேட்டை விட்டுருங்க, வேறு மாநிலம் எல்லாத்தையும் விட்டுருங்க. ஒன்றே ஒன்று சொல்கிறேன், தமிழ்நாட்டில் 234 தொகுதி இருக்குது. தமிழ்நாட்டில் எல்லா கட்சிகளும் வச்சுருங்க, எல்லா கட்சிகளும் ஒரு கட்சியாச்சா தமிழகம் வெற்றி கழகம் போட்ட மாதிரி ஒரு இராணுவ கட்டமைப்போட இந்த லிஸ்ட்டு போட்டாங்க பாரு, டாக்டர்ஸ் லிஸ்ட்டு, அட்வொகேட் லிஸ்ட்டு, ஒவ்வொரு சேரு கூட பார்த்தீங்கன்னா வாலண்டியர்ஸ் போட்டாங்க. இந்த மாதிரி அறிக்கை விட்டு ஒவ்வொரு ப்ரொசீஜராக ப்ராப்பராக ஒரு மாநாடை நடத்த சொல்லுங்கள். இதே நாம் தமிழர் கட்சி நீங்கள் ஒரு 10 பேரை வச்சு இந்த மாதிரி ஒரு மாநாடை நடத்துங்க பார்ப்போம், முடியுமா உங்களால்? முடியவே முடியாது, உங்களால் பண்ணவே முடியாது. இதே சொல்கிறீங்களே 75 கால அரசியல், அவங்க 75 வருஷ அரசியல், அவங்கெல்லாம் பயங்கரமாக பழந்துன்னு கொட்டை போட்டவங்க, அப்படி இப்படி பயங்கரமான டேஞ்சரஸ் அவங்களாம் சொல்கிறீங்களா, அந்த அவங்களே நான் சொல்கிறேன், அவ்வளோ பெரிய கட்சிக்காரங்களே சொல்கிறேன், ஒரு மாநாடு விஜயண்ணம் போட்ட மாதிரி ஒரு மாநாடு, சிறப்பான மாநாடை நீங்கள் நடத்தி காட்டிடுங்க. அதுக்கப்புறம் வந்து நான் எந்த கட்சியை பற்றியும் பேசுகிறதே நிப்பாட்டிடுறேன். ப்ராப்பராக ஒரு விஷயம் பண்ணி காட்டுறேன். விஜயண்ணன் பேனர் வச்சா தப்பு, விஜயண்ணன் கொடி வச்சா தப்பு, விஜயண்ணன் மக்களுக்கு நல்லது பண்ணால் தப்பு, திட்ட ஆரம்பித்தா அந்த திட்டத்தை பிளாக் பண்ணுவீங்க, எவ்வளோ விஷயங்கள் பண்ணினே இருப்பீங்க. ஒவ்வொரு விஷயத்துக்கும் தடை தடை தடைனா என்ன பண்ண முடியும்? இதான் சொல்கிறேன். சாட்டை துரைமுருகனுக்கு இன்னும் திரும்பவும் சொல்கிறேன், திரும்ப எங்களை பற்றி பேசி வாங்கி கட்டிக்காதீங்க. நீங்கள் ஒவ்வொரு விஷயம் சொல்ல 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 நாங்கள் திரும்ப பதில் கொடுத்துன்னு தான் இருப்போம். பதில் மட்டும் கிடையாதுங்க, அதுக்கான ஃபேக்டான விஷயமும் சொல்லுவோம். இன்னொரு விஷயம் சொல்கிறேன்னா 8% ஓட்டாயிடுச்சு. எல்லாருமே பிரபாகரன் அந்த பேருக்காக வந்திருக்காங்க, சீமான் அந்த பேருக்காக வந்திருக்காங்க கத்துறல, அதுக்காகலாம் ஒன்றும் வரல. ஏடிஎம்கேயும் டிஎம்கேயும் பிடிக்காதவனுங்க. சரி, ஒருத்தர் கத்தின்னு இருக்காரு, அங்கே போய் அங்கே எது நோட்டாக்கு போகிறது வேஸ்ட்டு, அவர் கச்சா குத்துன்னு சொல்லி போயிருக்காங்க. இதுக்கு கொள்கையை பார்த்து சீமானன்னு சொல்கிறதுல ஒரு 2% இருப்பாங்க, மீதி எல்லாருமே பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி போனவங்க தான். அவங்க மொத்தமாகவே கூண்டோட பார்த்தீங்கன்னா தமிழக வெற்றி கழகத்தில் வந்து சேர்ந்துட்டாங்க. பெரிய கட்சி, இப்போ ஆளுங்கட்சியில் இருக்கவங்களே வந்து சேரும்போது நீங்களாம் ஏமாத்திரம் சொல்லுங்கள் பார்ப்போம். அதனால் திரும்பவும் சொல்ல விரும்புகிறேன், திரும்ப திரும்ப சொல்ல விரும்புகிறேன், ஒரு கட்சி சின்னதாக நடத்துகிறீங்க, எங்கெங்க தூரம் பொட்டி வருது, அதை காசை வாங்கினீங்களா சைலண்டாக அவங்களுக்கு ஏதாவது பண்ணீங்களா போனீங்களான்னு இருங்க. சும்மா எங்களை நோண்டாதீங்க. 2026 தெரியதானே போகுது. நீங்கள் சொல்கிறீங்களா இந்த கூட்டெல்லாம் ஓட்டா மாறாதுன்ட்டு, அதுக்கான பெரிய எக்ஸாம்பிள் சொல்லிட்டேன். 129 இடத்துல பார்த்தீங்கன்னா எங்களோட மக்கள் இயக்க நிர்வாகிகள் தான் கவுன்சிலர், நகராட்சி தலைவர், மன்ற தலைவர், இந்த மாதிரி எல்லாத்துலையும். இதுவும் அரசியல் களத்தில் வந்தது தான். இந்த ஒரு கவுன்சிலர் கூட ஆக முடியாத நீங்களாம் எங்களை பற்றி பேசவே கூடாது. ஸோ இந்த மாதிரி நிறைய வீடியோஸ் பேக் டு பேக் தெரிஞ்சுக்கணுன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. தமிழக வெற்றி கழகத்தை பற்றியும் நிறைய விஷயங்கள் பேக் டு பேக் நம்ம சேனலில் வந்துகிட்டே இருக்குது. இன்னும் நிறைய வீடியோவில் சந்திப்போங்க. ஸ்டார்டா டேக்கர் பாப்பாய். நான் உங்கள் ஏஜே. நன்றி.